கிழங்கு எடுத்துருக்கோம், கட் பண்ணியிருக்கோம். தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்க போகிறோம்.
விசில் வந்தோடனே விசிலை தூக்கி விட்டு எடுத்துருங்க. அப்போ உங்களுக்கு கரெக்டாக காய் வந்து பதமாக வெந்திருக்கும். காய் குக்கரில் வேக போட்டிருக்கோம். இது ஒரு விசில் வந்ததும் விசில் வந்ததுமே கொஞ்சம் நேரம் கழித்து தூக்கி விட்டு எடுத்துருங்க. விசில் அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், காய் ரொம்ப வெந்துடும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நான் சொல்லிடுறேன். தேங்காய், தக்காளி, பட்டை, ரெண்டு லவங்கம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் கசகசா, அது போக கரம் மசாலா, மட்டன் மசாலா, நாங்கள் அரைக்கிற வீட்டில் வளர்க்குற மிளகாத்தூள், அது போக தாளிப்புக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை. நம்ம இப்போ என்ன
இந்த கட்லெட் பண்ணுறதுக்கு இங்கே பாருங்கள், எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இதையெல்லாம் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். அரைச்சி இந்த மசால் தூளெல்லாம் வந்து வணக்கிறதுக்கு அதை எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போ மிக்சியில் போட போகிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எடுத்து வச்சுருக்கோம். காய் வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் பச்சை மிளகாய் போடுறோம். அடுத்து வெங்காயம், கருவேப்பிலை அது எல்லாம் வதக்கிட்டு எல்லாம் நல்லா வணங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா தூள்களை எல்லாம் ஒன்று சேர்த்து போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வணக்கிட்டு, சப்போஸ் கொஞ்சம் எண்ணெய் பத்தலைன்னா எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு வணக்குங்க. இது லைட்டாக ஒரு இது வணங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி போட்டுக்கணும். தக்காளி போட்டு வணக்கிறோம். அந்த தக்காளி வெங்காயத்துக்கும் வணங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு, அதை நல்லா இப்படி வணக்கிக்கணும். இந்த தக்காளி நல்லா வணங்கிடுச்சுங்க. வணங்கினதுக்கப்புறம் இந்த சேனக்கிழங்க, வெந்த சேனக்கிழங்க எடுத்து நம்ம இது பண்ணணும், வணக்கி விடுறோம். வணக்கினதுக்கப்புறம் இந்த தேங்காய், அரைச்ச தேங்காய் விழுதெல்லாம் எடுத்து இதில் ஊற்றுறோம். ஊற்றி கொஞ்சம் தண்ணி வந்து லைட்டாக மிக்சி கழுவுன தண்ணியவே எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோங்க. முதல்ல இதை வணக்கிடணும். மறுபடியும் இதை நல்லா வணக்கிட்டு நல்லா வணக்கிட்டு அந்த தண்ணியையும் ஊற்றிக்கிடுங்க. அதுக்கப்புறம் இதையெல்லாம் நல்லா கலக்கிட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிட்டிங்கன்னா அந்த பச்சை வாசம் போயிடும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிட வேண்டியதான், அவ்வளோதான். இதை நல்லா வணங்கினதுக்கப்புறம் நம்ம இதை மூடி வைக்கணும். நல்லா மூடி வச்சிடறோம். இப்போ நம்ம திறந்து பார்க்குறோம். இது ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. அப்போது நம்ம ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இது நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற மாதிரி இருக்கும். பெரட்டிட்டு நம்ம கொத்தமல்லி தழை போடுறோம். கடைசியாக கொத்தமல்லி தழை போடுறோம்.
சேனைக்கிழங்கு கிரேவி ரெடி ஆயிருச்சு. இது சூடாக சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும்.